Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஐம்பத்தி ரெண்டு வாரத்துக்கான ஒரு சேவிங் சேலஞ்ச் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன் இயருக்கு மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு வாரம் இருக்குது. நம்ம வாரம் ஒரு முறை சேமிக்க போகிறோம். இந்த மாதிரி ஐம்பத்தி ரெண்டு வாரத்துக்கு நீங்கள் சேமிக்க ஆரம்பிக்கிறப்போ நாளடைவில் அது ஒரு பழக்கமாக மாறிடும். நீங்களே நினச்சா கூட சேமிக்கிறதை யாராலையும் தடுக்க முடியாது. வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் உங்களை சேமிப்புக்கான பணத்தை எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு பத்து வாரம் நீங்கள் சேர்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா பதினோராவது வாரம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ஞாபகம் வந்துடும். அந்த பணம் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் உங்களுக்கு வந்துடும். இதை பண்ணுறதுனால ஒரு திட்டமிட்ட சேமிப்பு பழக்கம் உங்ககிட்ட வந்துடும். சிறு முயற்சி பெரிய சேமிப்பு. அதாவது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது என்னவோ சின்ன சின்ன அமௌண்ட்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஆனால் ஐம்பத்தி ரெண்டு வாரம் முடிகிறப்ப உங்களுக்கு அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக கிடைக்கும். இந்த மாதிரியான சின்ன சின்ன சேமிப்புகள்லேருந்து தான் பெரிய தொகையை நம்ம பார்க்க முடியும். அடுத்தது குறிக்கோள். கண்டிப்பாக நமக்கு குறிக்கோள் வேணும். குறிக்கோள் இல்லை அப்படின்னா நம்மளால் ஈஸியாக பணத்தை சேர்க்கவே முடியாது. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துக்காக நீங்கள் ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் போக விரும்பின இடமா இருக்கலாம், இல்லை நீங்கள் வாங்க விரும்புகிற ஒரு பொருளாக இருக்கலாம். அதுக்காக உங்கள் கோலை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கோலை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறப்ப நீங்கள் ரொம்ப ஆர்வமாக சேமிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. அடுத்தது எளிய துவக்கம். அதாவது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது என்னவோ சின்ன அமௌண்ட்லேருந்து தான். அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தி தான் நீங்கள் பணத்தை சேர்க்க போகிறீங்க. எடுத்த உடனேயுமே பெரிய அமௌண்ட்டாக நீங்கள் சேர்க்க ஆரம்பிக்கிறது இல்லை. அடுத்தது குடும்பத்துடன் சேர்ந்து செய்யலாம். அதாவது உங்கள் பசங்க இருக்கட்டும், உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு எல்லோரும் சேர்ந்து பண்ணுற மாதிரியான ஒரு இதுதான். நீங்கள் வாரம் இவ்வளோ சேர்க்குறீங்க, நான் இவ்வளோ சேர்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன தொகையாக நீங்கள் சேர்க்க ஆரம்பிக்கிறப்ப எல்லோரும் சேர்ந்து பண்ணுறப்ப உங்கள் குழந்தைங்களும் அதை கற்றுப்பாங்க. வாங்க இப்போ வார வாரம் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் சேமிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு வாரம் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு நாலால் டிவைட் பண்ணி பதிமூணு பதிமூணு வாரமாக நான் எழுதி வச்சுருக்கேன். இங்கே வந்து நம்பர் ஆஃப் வீக்ஸ்ன்னு போட்டு week one, week two, week three அப்படி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நான் வீக் தேர்ட்டீன் வரைக்கும் இங்கே எழுதியிருக்கேன். இந்த ஐம்பத்தி ரெண்டு வாரத்தையும் நான் நாலு பதிமூணு வாரங்களாக பிரிச்சிருக்கேன், நாலாக பிரிச்சிருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து அந்த மாதிரி. ஃபஸ்ட்டு பதிமூணு வாரம், செகண்ட் பதிமூணு வாரம், தேர்டு பதிமூணு வாரம், ஃபோர்த்து பதிமூணு வாரம் அந்த மாதிரி நான் காலம் போட்டு வச்சுருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட்டு பதிமூணு வாரத்துக்கு ஃபஸ்ட்டு வாரம் எவ்வளோ, செகண்ட் வாரம் எவ்வளோ அப்படின்னு போட்டிருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு வாரத்துக்கு நூறுரூபா, செகண்ட் வாரத்துக்கு இரநூறுபா, தேர்டு முந்நூறுரூபா, நானூறுரூபா, ஐநூறுரூபாயிலிருந்து பதிமூணாவது வாரத்துக்கு நான் ஆயிரத்தி முந்நூறுரூபா போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஒவ்வொரு வாரமும் இதில் இருக்க அமௌண்ட்டை நீங்கள் சேர்க்குற மாதிரி இருக்கும். இதே மாதிரி தான் நான் நாலு காலம்லேயுமே எழுதியிருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வாரம் நூறுரூபா, ரெண்டாவது வாரம் இரநூறுபா அந்த மாதிரி தான் நீங்கள் சேர்க்கணுன்னு இல்லை. உங்கள் கையில் இன்றைக்கி என்ன அமௌண்ட் கிடைக்குதோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். உதாரணத்துக்கு உங்ககிட்ட இன்றைக்கி ஐநூறுரூபா இருக்கலாம். இது ரெண்டாவது வாரமாகவோ இல்லை நாலாவது வாரமாகவோ கூட இருக்கலாம். இன்றைக்கி உங்ககிட்ட ஐநூறுரூபா இருக்குன்னா அந்த ஐநூறுரூபா மேலே நீங்கள் டிக் பண்ணிவிட்டு அன்னைக்கான சேவிங்ஸை வந்து எடுத்து வச்சுருங்க.
உங்ககிட்ட தொள்ளாயிரம் ரூபாய் இன்றைக்கி இருக்குது அப்படின்னா அது எத்தனாவது வாரமாக இருந்தாலும் பரவாயில்ல, தொள்ளாயிரத்து மேலே நீங்கள் வந்து டிக் பண்ணிடுங்க. அப்போ உங்கள் கையில் என்ன அமௌண்ட் கிடைக்குதோ அந்த வாரத்துக்கான பணத்தை நீங்கள் டிக் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். ஆர்டராக தான் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பெரிய அமௌண்ட்டு கிடைச்சாலும் சின்ன அமௌண்ட் கிடைச்சாலும் அந்தந்த வாரத்துக்கான பணத்தை நீங்கள் எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி சேர்க்கறதுனால உங்ககிட்ட எப்போல்லாம் பணம் இருக்கோ அப்போல்லாம் நீங்கள் சேர்க்க முடியும். ஆயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா அந்த ஆயிரம் ரூபாயை டிக் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்தடுத்து சின்ன சேமிப்புகளை நீங்கள் அடுத்து சேர்க்கலாம். உங்ககிட்ட சின்ன அமௌண்ட் இருக்கப்பவும் சேர்க்க முடியும், பெரிய அமௌண்ட் இருக்கப்பவும் உங்களால் சேமிக்க முடியும். இந்த மாதிரி பதிமூணு வாரத்துக்கு சேர்க்குற அமௌண்ட் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி நூறுரூபா கிடைக்கிது. நமக்கு ஒம்பதாயிரத்தி நூறு ஒம்பதாயிரத்தி நூறு நாலு டைம் கிடைக்கும். ஒம்பதாயிரத்தி நூறை நாலால் மல்டிபிள் பண்ணால் மொத்தமாக இந்த வருஷத்தோட முடிவில் முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபாய் கிடைக்கும். சின்ன சின்ன சேமிப்புகள்லேருந்து பெரிய அமௌண்ட்டு நமக்கு கிடைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.